ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அடர்ந்த காட்டு வனப்பகுதிக்கு வந்திருக்கிறோங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு விட்டமின் சி கொண்ட ஒரு ஃப்ரூட்ஸ் தேடி தாங்க. பார்க்கறதுக்கு இழந்த செடி மாரியே தான் உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா, முள்ளு முள்ளாக இருக்கும். காயும் இழந்த காய் சின்னதாக பிஞ்சு விடும் போது எப்படி இருக்குமோ அதேமாரி இருக்கும். ஆனால் சட்டுன்னு இதுமாரி பிளாக் கலரில் பழுத்துரும். இதில் வந்து அதிகப்படியான விட்டமின் சி சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்குதுங்க. உடலுக்கு நோய் சக்தி தரத்துக்கு, பல்லுக்கு, எலும்புக்கு அனைத்துக்கும் ஒரு வலிமை தரக்கூடியது இந்த ஃப்ரூட்ஸ். இதோடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா சூறை செடி அப்படின்னு சொல்லுவாங்க. சூறை பழம் அவ்வளோ நோய் சக்தி கொண்டதுங்க. விட்டமின் சி அதிகமாக இருக்கிறது. பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்படியே பிளாக் திராட்சை மாரி இருக்கும். ஸ்ட்ராபெரி திராட்சை இதுமாரி கடுகு சைஸ் தான் இருக்கும். பார்த்திங்கன்னா செம்ம புளிப்பாக இனிப்பாக இருக்குங்க பழம். சாப்பிட்றதுக்கே வேறு லெவலில் இருக்கும். இதோடைய விதை வேணும்னா சொல்லுங்கள், நம்மகிட்ட இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் ஒரு தொட்டியில் வச்சிங்கன்னா போதும், அப்படியே ஒரு செடி மாரி தான் வளரும். ஓகேங்களா? அது ஒரு முள் செடி மாரி தான். பார்க்கறதுக்கு இழந்த செடி இருக்குது எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும். இலந்தை மரம் மாரியே தான் இருக்கும். ஆனால் பழம் இலந்த காய் மாரியே இருக்கும். ஆனால் சின்னதாக இருக்கும். அது புளிக்கும் இனிக்கும் எப்படியே அதே போல் தான். ஆனால் இதோடைய டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆப்பிள் சாப்பிட்ற மாரியும் இருக்கும், மற்றும் ஸ்ட்ராபெரி சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். அதே போல் இலந்த காய் சாப்பிட்ற மாதிரி, இலந்த பழம் சாப்பிட்றீங்களா அதேமாரியும் இருக்கும். இப்போ இதை நம்ம பறித்து விதை வந்து நம்ம சேகரிக்க போகிறோங்க. உங்களுக்கு வேணுங்கிற பட்சத்தில் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். எவ்வளோ இந்த அடர்ந்த காட்டில் இருக்குதுங்க. ஃபுல்லாக நம்ம வந்து அடர்ந்த காட்டு பகுதிக்கு வந்துங்க. இங்கே வந்து இல்லாததே கிடையாது, எல்லாம் வந்து இருக்குது. ஓகேங்களா? இது வந்து நுணா பழம்னு சொல்லுவாங்க. நுணா பழம், சாரி நுணா பழங்கிற மாதிரிங்க, ஊனாம்பழம். நுணாக்காய் வேறு, இது வந்து ஊனாம்பழம். ஊனாம்பழம் செடி. ஆனால் இப்போ பழம் இல்லை, சீசனு இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு நான் கேதர் பண்ணி வைக்கிறேன். விதை இலவசமாக, விதையை பொறுத்தவரையும் இலவசமாக வாங்கிக்கலாம். இது தற்சார்பு வாழ்க்கை முறைக்காக நீங்கள் வீட்டிலேயே வந்து ஒரு தொட்டியில் செடியில் வச்சு வளர்த்தி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? பிள்ளைங்களுக்கு குறிப்பாக இதுமாரி கொடுக்கலாம். நம்ம சாக்லேட் கேக்கு அதுமாரி கொடுக்காம, மரபணு மாற்றப்பட்டு ரசாயனம் போட்டு பழுக்க வச்ச பழங்கள் கொடுக்காம இதுமாரி தாராளமாக இயற்கை சார்ந்த நாட்டு பழங்களை நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? விதை நம்ம வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு இலவசமாக பெற்றுக்கொள்ளுங்கள். பார்த்தீங்கன்னா பழம் எப்படி சும்மா அப்படியே கருப்பு தங்கம் மாரி சொலிக்குதுங்களா? இதுதாங்க அவ்வளோ விட்டமின் சி கொண்டது. ஆப்பிள் பழம் சாப்பிட்ற மாரி, வாழைப்பழம் சாப்பிட்ற மாரி, ஸ்ட்ராபெரி சாப்பிட்ற மாரி, மாங்காய் சாப்பிட்ற மாரி, இது அனைத்துலேருந்து வரக்கூடிய ஒரே ஒரு விட்டமின்ஸ் எல்லாம் ஒன்றுலேயே கிடைக்குங்க உங்களுக்கு. கருப்பு குண்டுமணி தங்கம்னு சொல்லலாம் இதை. உங்களுக்கு விதை வேணுங்கிற பட்சத்தில் உடனடியாக நமக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு போட்டு பெற்றுக்கொள்ளுங்க. இல்லை செடியாக வேணும்னா கூட சொல்லுங்கள், நம்ம வளர்த்தி உங்களுக்கு வந்து தர முடியும்.
நான் வீட்டுக்கு பின்னாடி தான் வைப்பேன்.
நம்ம ஆயோட்டுக்கு பின்னாடி வச்சிடலாமா?
இந்தா.